சிந்துவுக்கு துணையா நான் கீழே தங்கிடுறதா முடிவு பண்ணிட்டேன்.
டீச்சர்,
பெத்தவளை பிரிஞ்சுட்டா ஒரு பொண்ணு எவ்வளவு கஷ்டப்படுவான்னு இன்னொரு பொண்ணுக்கு தான் தெரியும். நான் கூட இருந்தா சிந்து கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். இது பாருங்க, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. தாயை காப்பாத்ததான் மறந்துட்டீங்க, தங்கச்சியும் தவிக்க விட்டுறாதீங்க.
ரொம்ப நாளா லீவ் போட்டீங்க போல இருக்கு.
ஆமா சார்.
கீழே இறங்கிட்டதா கேள்விப்பட்டேன். அதாவது மாடியிலிருந்து கீழே குடுத்தனம் வந்துட்டதா கேள்விப்பட்டேன்.
அந்த பொண்ணு மட்டும் தனியா இருக்க சிரமப்படுவா, அதனாலதான் மாத்திக்கிட்டேன்.
எப்படியோ இடம் மாறிடுச்சு. அந்த அம்மா மட்டும் இன்னும் கொஞ்ச நாள் உயிரோட இருந்திருந்தா அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைச்சிருக்கும். அந்த விஜயம் பையன் இனிமேலாவது திருந்தி நடக்கணும். நடக்கல உருப்படவே மாட்டான்.
உருப்பட மாட்டாங்கன்னு சொல்றதை விட உருப்படுறதுக்கான வழியை காட்டுறதுதான் பெரியவங்களுக்கு அழகு இல்லையா?
வழிய சொல்லணுங்கிறீங்களா, வழிய காட்டணுங்கிறீங்களா?
சார், தப்பான வழியில போகாதேன்னு சொல்லிட்டு இருக்கிறத விட இது நல்ல வழி, இப்படி போன்னு சொல்றது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ஏது நீங்க சொல்றத பார்த்தா அவனுக்கு எங்கேயாவது வேலை வாங்கி கொடுங்கன்னு என்னையே கேட்பீங்க போல இருக்க. அந்த தப்பெல்லாம் நான் செய்ய மாட்டேன். அவனுக்கு எங்கேயாவது ஒரு நல்ல இடத்துல வேலை வாங்கி கொடுத்துட்டு அவன் ஒழுங்கா நடந்துக்கலான்னு வச்சுக்கோங்க, என் பேர் ரிப்பேர் ஆயிடும் பாருங்க.
அப்படி எல்லாம் நடந்துக்க மாட்டாரு, அதுக்கு நான் கேரண்டி.
டீச்சர், ஒருத்தருக்கு கேரண்டி கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்க கேரக்டர் பத்தி நல்லா தெரிஞ்சுக்கணும்.
நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் சார் சொல்றேன்.
சோ நீங்க விஜயனை முழுக்க தெரிஞ்சுக்கிட்டீங்க, அவன் மேல அசைக்க முடியாத அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்கீங்க.
சார்.
ஓகே, அவனுக்கு ஒரு இடத்துல வேலை வாங்கி தரேன்.
Thanks sir.
One second. அவனுக்கு நான் வேலை வாங்கி தர்றது அவன் மேல ஏற்பட்ட அனுதாபத்தால இல்ல, உங்க மேல நான் வச்சிருக்கிற அன்பால.
ஏய், காசு கரெக்டா போட்டாலும் கடன் சொல்லக்கூடாது. ஒண்ணு.
என்னடா ரெண்டு தடவை ஜான் போடுற?
உங்களுக்கு என்ன கை பெருசு, சுலபமா போட்டுருவீங்க. எனக்கு சிறுசு, ரெண்டு தடவை போடணும்.
நீ ஜான் போடுறது என்ன, முழம் போட்டாலும் முடியாது.
ஏய் விஜயா, எனக்கு பதிலா வந்தாடுறா.
நான் வரலடா, நீங்களே விளையாடுங்க.
சரி விடு. ஒவ்வொருத்தரும் முறை மாதிரி கையை வச்சுக்கிட்டு ரோட்டையே அளக்குறாங்க. இந்த சூது நமக்கு ஒத்து வராது. வேற என்ன ஆடலாம்?
அப்பா அம்மா விளையாட்டு விளையாடலாமா?
அப்பா அம்மா விளையாட்டா? உங்க வீட்டுல ஆடு, அறிவு கெட்டவன.
பொழுது போகலைன்னா ஏதாவது புஸ்தகத்தை எடுத்து வச்சுட்டு படிக்கணும். அதை விட்டுட்டு மறுபடியும் அந்த மாதிரி இடங்களுக்கு எல்லாம் போறது அவ்வளவு நல்லா இல்ல.
இல்ல சிந்து, வீட்டுக்குள்ளே இருக்க கஷ்டமா இருந்துச்சு, அதான் சாவடியில போய் சும்மா தான் உட்காந்துக்கிட்டு இருந்தேன்.
சும்மா இருந்தா தானே அங்கெல்லாம் போக முடியா இருக்கும். எங்க ஹெட்மாஸ்டர் மூலமா பக்கத்து ஊர்ல இருக்கிற மில்லுல உங்களுக்கு ஒரு வேலைக்கு ஏற்பாடு பண்ணிருக்கேன். நாளையில இருந்து வர சொல்லிருக்காங்க. போறீங்களா?
என்னண்ணே பேசாம இருக்க?
ஒண்ணும் இல்லம்மா, இவங்க நமக்கு செய்யற உதவிக்கெல்லாம் எப்படி நன்றி சொல்றேன்னு தெரியல, அதான் பேசாம இருந்துட்டேன்.
ஃபார்மாலிட்டி எல்லாம் நமக்குள்ள வேண்டாம். சிந்து, காலையில சீக்கிரம் சமைச்சிடு. அவர் 7 மணிக்கெல்லாம் வேலைக்கு போகணும்.
ஏய் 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 சிந்து, வாயே, வா சிந்து, வா.
உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த இடத்துல வந்து நின்னுட்டு என்ன கூப்பிட்டீங்க?
என்ன என்ன பண்ண சொல்ற? நீயும் வெளியே வர மாட்டேங்கிற, நான் வீட்டுக்குள்ள வர முடியாது. எவ்வளவு நாளுக்கு தான் உன்னை பார்க்காம இருக்கிறது?
சரி சரி, விஷயத்த சொல்லுங்க.
எந்த விஷயத்த சொல்றது?
இப்ப ஏன் என்ன கூப்பிட்டீங்க?
நாளைக்கு கோயிலுக்கு வரியா?
நான் எங்கேயும் வர முடியாது.
ஏய், நாளைக்கு மட்டும் வாயே.
நான் எங்க போனாலும் டீச்சர் என் கூட வருவாங்க. சீக்கிரம் போங்க.
டீச்சர் வர்றதுக்கு முன்னாடி நீ வந்துட்ட.
அது என்னால முடியவே முடியாது. டீச்சர் வர வரைக்கும் எனக்கு வேலை சரியா இருக்கும். யாராவது பாத்துட்டு போறாங்க, தயவு செஞ்சு இங்கிருந்து போங்க.
போக முடியாது.
அப்ப நீங்க இங்கே நின்னுட்டுருங்க, நான் போறேன்.
ஏய்,
ஜடை விடுங்க.
ஜடைய என்ன நானா கொண்டுட்டு போற? இது பாரு, கழுத்துல என்னமோ தூசு.
எங்க எங்க எங்க?
இங்க இங்க.
சீ, போங்க.
ரொம்ப நாள் பழக்கமா? இப்படி பழகிறது தப்புன்னு தெரியல? உங்க அண்ணனுக்கு விஷயம் தெரிஞ்சா என்ன நடக்கும்னு யோசிச்சியா? தொடர்பு வேலிக்கு இந்த பக்கம் தானா, இல்ல வேலியை தாண்டி போயிட்டியா?
டீச்சர்,
நீ தப்பு பண்ண மாட்டேன்னு எனக்கு தெரியுமா சிந்து. கதைகள்லையும் காவியங்கள்லையும் தான் காதலுக்கு சிறப்பு இருக்கும். ஆனா நிஜ வாழ்க்கையில அதை யாரும் ஏத்துக்கிறது இல்ல. உன் நிலைமை எனக்கு புரியுதுமா. ஆனா ஊர் நிலைமை அனுசரிச்சு நீ நடந்துக்க. எந்த காரணத்தை கொண்டும் இந்த விஷயம் உங்க அண்ணனுக்கு தெரியக்கூடாது. சந்தர்ப்பம் வரும்போது நானே பக்குவமா இதை பத்தி பேசுறேன். அது வரைக்கும் நீ ஜாக்கிரதையா நடந்துக்க. என்ன சொல்றத புரிஞ்சுக்கிட்டியா? காதலிக்கிறது வெளியே தெரியும் போதுதான் பொண்ணுங்களுக்கு அடக்கமே வரும் போல இருக்கு. வா போல. நீங்க எப்ப வந்தீங்க?
இப்பதான். ஏமா சிந்து, ஏதோ மளிகை கடைக்கு பணம் கொடுக்கணும்னு சொன்னீல்ல? ம்.
என்ன இன்னைக்கு ஒரே அமைதியா இருக்க? பொண்ணுங்க அமைதியா இருந்தா மனசுக்குள்ள புயலே அடிக்கும்னு சொல்லுவாங்க.
புயல் போகம் எல்லாம் இனியும் வேண்டாங்க.
இல்ல, இன்னைக்கு சிந்து பாக்குறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிற மாதிரி தோணுச்சு, அதான் கிண்டலுக்கா அப்படி சொன்னேன்.
அவ எப்பவும் போலதானே இருக்கா?
அப்படியா? ஏன் சிந்து, நீ எப்ப போல இருக்க?
இல்லண்ணே.
பாத்தீங்களா, ஏன் எச்சிப்பால குடிச்சு வளர்ந்தவ தானே இவ. இவளை பத்தி எனக்கு நல்லா தெரியும். சிந்து, இப்போ உனக்கு வயிற்று வலி தானே?
இல்ல, நெஞ்சுவலி.
பெரியவர்களிடம் மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்ல, அப்பா அம்மாவை தெய்வமா மதிக்கணும். அப்பா அம்மா மட்டும் இல்ல, உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கிற வாத்தியாரான என்னையும் தெய்வமா நினைக்கணும்.
சார், தெய்வம் பொடியெல்லாம் போடுமா சார்?
உட்கார்றா. வேதநாயகன் யாரு?
சார் நீங்க தான்.
ஆமா, மறந்துட்டேன். இது வேலாயுதம் யாரு?
நான் தான் சார்.
விமானத்தை கண்டுபிடிச்சது யாரு?
தெரியாது சார்.
பெஞ்சு மேல ஏறி நில்றா.
பெஞ்சு மேல ஏறினா விமானம் தெரியுமா சார்?
விமானம் மட்டும் இல்ல, ஓட்டுற ஆளும் தெரியும். யாரு நில்றா? உனக்கு தெரியுமா?
தெரியும் சார்.
சொல்லு.
ரைட் சகோதரர்கள்.
Very good. நீயும் தான் என்கிட்ட படிக்கிற, இவனும் தான் என்கிட்ட படிக்கிறான். எவ்வளவு புத்திசாலித்தனமா இருக்கான் பாத்தியா? ஒரே வாத்தியார் தான் ரெண்டு பேரும் படிக்கிறீங்க. ஏண்டா வித்தியாசமா இருக்கீங்க?
வாத்தியார் ஒருத்தர் தான் சார், ஆனா அப்பா வேற வேற.
அசிங்கப்படுத்திட்டான். சைலன்ஸ்! சத்தம் போட்டீங்க வாயை கிழிச்சிருவேன். நீங்க எல்லாம் படிச்சு பெரிய மனுஷனா ஆகணும்.
சார்
என்னடா நில்றா.
உட்காரலாமா சார்? நேத்து உங்க வீட்டுல துணி துவச்சு போட்டதுக்கு பாஸ் போடுறேன்னு சொன்னீங்கல்ல.
ஐயோ, 4 பேருக்கு முன்னால அசிங்கப்படுத்திட்டானே. உட்காரு. ஒரு மாசத்துக்கு நீ பள்ளிக்கூடத்துக்கே வர வேணாம், லீவு. ஆனா பாஸ். இந்த பாரு, நான் இப்ப ஒரு கேள்வி கேட்பேன், எல்லாரும் டான் டான்னு பதில் சொல்லணும். இந்தியாவின் பிரதம மந்திரி யார்?
டான் டான்.
டேய், ஒரு உதாரணத்துக்கு டான் டான்னு சொன்னேன்டா. இந்தியாவின் பிரதம மந்திரி யாரு?
நான் இல்ல சார்.
ஐயோ, கிழிஞ்சது போ. டேய், ஒழுங்கா பதில் சொல்லு, இல்லைன்னா உதவாங்க வேணி. இந்தியாவின் பிரதம மந்திரி யாரு?
ராஜீவ் காந்தி.
Very good. ஜனாதிபதி யாரு?
வெங்கட்ராமன்.
Very good. நீ வருங்காலத்துல மந்திரி ஆயிருவேன்.
வாங்க டீச்சர்,
எதுக்காக இந்த கோயிலுக்கு வர சொன்னீங்க?
ஒரு முக்கியமான விஷயம் பேசத்தான்.
எதுவா இருந்தாலும் வீட்லயே பேசிருக்கலாமே.
இது நாம ரெண்டு பேரும் தனியா பேசி முடிவு பண்ண வேண்டிய விஷயம்.
நமக்குள்ள தனியா பேசுற அளவுக்கு அப்படின்னு விஷயம் இருக்கு.
கல்யாண விஷயம்தான். நம்ம சிந்துவுக்கு சீக்கிரமே கல்யாணம் பண்ணிடலாம்னு நான் முடிவு பண்ணிருக்கேன். அது விஷயமா பேசத்தான் நான் உங்களை இங்க வர சொன்னேன்.
நல்ல நேரத்துலதான் முடிவு பண்ணிருக்கீங்க.
மாப்பிள்ளை கூட பார்த்தாச்சு.
மாப்பிள்ளை பாத்துட்டீங்களா? நீங்க பாத்துருக்கிற மாப்பிள்ளை சிந்துவுக்கு பிடிக்க வேண்டாமா?
அவளுக்கு பிடிக்கணுங்கிறது எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி அவளுக்கு தகுந்த ஒரு புருஷனை தேர்ந்தெடுக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு.
என்ன இருந்தாலும் அவளையும் ஒரு வார்த்தை கேட்கணும் இல்லையா?
தேவையில்லை டீச்சர், நான் பார்த்துக்கிற மாப்பிள்ளை நிச்சயமா நம்ம சிந்துவுக்கு பிடிக்கும். அது யாருன்னு தெரிஞ்சா நீங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க.
மாப்பிள்ளை யாரு?
நம்ம பக்கத்தோட தியாகு, அதான் வேலுவோட தம்பி. கதையிலையும் காவியங்களையும் காதலுக்கு கிடைக்கிற சிறப்பு நடைமுறையிலையும் கிடைக்க நம்மால முடிஞ்சதை செய்வோம்.
உங்களுக்கு?
எல்லாம் எனக்கு தெரியும். இந்த விஷயத்தை சிந்து கிட்ட போய் சொன்னா நிச்சயமா அவருக்கு நெஞ்சு வலி போயிரும். வாங்க போலாம்.